ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Tailoring House. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு இன்ச்சு ஆ அந்த இன்ச்சிலான ப்ளவுஸு, நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு ப்ளவுஸு பேக்கில் வந்துட்டு ஒரு we neck மாதிரி கொடுத்து போட் நெக்கில் we neck மாதிரி வரும். கீழே வந்து ஒரு பவுச் கொடுத்து, ரெண்டு பவுச்சோ ஒரு பவுச்சோ நம்மளோட விருப்பம்தான். அந்த ரெண்டு பவுச் கொடுத்து அதை ஃபினிஷ் பண்ணுறத க ஃபினிஷ் பண்ணுற ப்ளவுஸ். அந்த ப்ளவுஸ்னோட கட்டிங் வீடியோ இது. எல்லோரும் கவனமாக பார்த்துக்கோங்க. பேக்கில் we neck வரும். இதில் நெட் கிளாத் ப்ளவுஸு we neck வரும். இந்த ப்ளவுஸ்னோட சுற்றளவு வந்து பத்தரை இன்ச்சு. நார்மலான நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு பத்தரை இன்ச்சு. ஒரு நான் ஒரு ஒன்றரை ஒன்றேகால் இன்ச்சு சேர்த்து எக்ஸ்ட்ராவாக பதினொன்றரை பதினொன்னே முக்கால் வச்சுருக்கேன். ஹைட் வந்து பதினாறு இன்ச் ஹைட்டு. ஹைட்டில் பதினாறு இன்ச்சில் மார்க் பண்ணிடுவோம். போட் நெக் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எப்போவுமே ஷோல்டர்னோட அளவு தேவைப்படும். ஷோல்டர்னோட அளவு வந்து இவங்களுக்கு பதினஞ்சரை, ஓகேங்களா? அதனால் அதனோட பாதி ஏழே முக்காலில் நான் இங்கே மார்க் பண்ணுறேன். அடுத்தது ஆம்கோல் சுற்றளவு. ஆம்கோல் சுற்றளவு வந்து நமக்கு ஷோல்டர் வந்து இங்கே வரைக்கும் வந்ததுனால இந்த ஆம்கோல் கொஞ்சம் கீழே இறக்கணும். ஆறே காலில் வச்சு மார்க் பண்ணி ஒரு ஆம்கோல் அளவு போட்டுக்குவோம், ஓகேங்களா? இப்போ இந்த ஷோல்டர்னோட அகலம் ஒரு மூணே கால் வச்சுக்குவோம். இவங்க நல்ல ஷோல்டர் அகலமாக இருக்கிற பொண்ணுங்கிறதுனால ரொம்ப குட்டி ஷோல்டர் போட்டால் அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போது இந்த ஷோல்டர் வந்து இங்கே வச்சுருக்கேன். இது வந்து எப்போவுமே போட் நெக்குக்கு ஷோல்டர்னோட அளவு எவ்வளவோ அதை ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணிக்கணும். இப்போ இதில் பதினஞ்சரை இருந்ததுனால நான் ஏழே முக்கால் வச்சு இதை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே இருந்து இந்த ஷோல்டர் துணி நம்ம எவ்வளோ கொடுக்குறோம், குட்டியாக கேட்டாங்கன்னா நம்ம குட்டியாக வச்சுக்கலாம். இல்லை இவங்க குட்டியாக போட மாட்டாங்க, நார்மலாக தான் இருக்கணும்னா நம்ம அதுக்கு தகுந்த அளவு வச்சு மார்க் பண்ணணும். இங்கேருந்து கழுத்தினோட அளவை மார்க் பண்ண வேண்டாம். எப்போவுமே இங்கேருந்து ஷோல்டர்னோட க துணியினோட அகலத்தை மட்டும் மார்க் பண்ணுங்கள். மீதி இருக்கிறத அப்படியே கழுத்துக்கு விடுங்க. அப்போ தான் போட் நெக் வந்து கரெக்டாக அழகாக உட்காரும். அதுக்கான டிப் இது. இதனோட உயரம் வந்து நாலு இன்ச்சில் வைக்கிறேன். மூன்றரை தான் வைப்போம் வழக்கமாக. இவங்க ஹைட்டு வந்து ரொம்ப ஜாஸ்தின்றதுனால நாலு இன்ச் வைக்கிறேன். நாலு இன்ச் வச்சு ஒரு மார்க் பண்ணுறோம், ஓகேங்களா? இது வந்து நான் லைனிங் கிளாத்தில் தான் மார்க் பண்ணியிருக்கேன். இது துணியில் தான் இதை நான் வெட்ட போகிறேன். லைனிங் கிளாத்தை நான் இந்த மாதிரி பண்ண போகிறதில்ல. இவங்களோட கழுத்தினோட உயரம் வந்து பத்தரை இன்ச்சு. நம்ம கூட கொஞ்சம் சேர்த்து பதினொன்னே வைக்க போகிறோம். ஏன்னா வீநெக் வர்றதுனால நல்லா இங்கே க்ளோஸ்டாகி வரும் வீநெக்குன்றது. இப்போ பார்த்துக்கோங்க. இதில் நான் ஒரு we shape கொடுக்க போகிறேன்.
மேலே ஷோல்டர்லேருந்து உங்களோட கழுத்தினோட உயரத்து வரைக்கும் ஒரு we shape we மாதிரி கொண்டு வாங்க. கொண்டு வந்துடுறோம். இப்போ we neck நம்ம மார்க் பண்ணியாச்சு. இதை என்ன பண்ணுறோன்னா பேக்கில் இருக்கிற நெட் கிளாத் வந்து மேலே இங்கே வரைக்கும் வரும். இந்த லைனிங் கிளாத்து தான் we neck மாதிரி மாடலில் வரும். அதனால் இந்த கழுத்தில் லைனிங் கிளாத்தை நம்ம கட் பண்ணக்கூடாது. இந்த we neck கட்டில் தான் நம்ம லைனிங் கிளாத்தை கட் பண்ணணும். இதை எல்லாரும் மறக்காமல் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தவறுதலாக கட் பண்ணிடாதீங்க. மறக்காமல் ஞாபகத்தில் வச்சு கட் பண்ணிடுங்க we neck. இப்போது நம்ம இந்த போட் நெக்குக்கு இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? இதை வந்துட்டு இப்போ கட் பண்ணிடுங்க. வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வழக்கமாக நம்ம அடுத்தது நம்ம மார்க் பண்ணியிருக்கிற அதே அளவுகளில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மற்றபடி ஃப்ரண்ட்ல எல்லாம் வழக்கமான நார்மல் நெக்கு தான் இது. அதுக்கு அப்படியே அந்த துணி ஆல்ரெடி இருக்குது. இதனோட உயரமெல்லாம் கரெக்டாக இருக்குதா லைனிங் கிளாத்தில் பார்த்துக்குவோம். இப்படியே போட்டு வெட்டினோன்னா அந்த துணி கைக்கு பத்தாது. அதனால் நம்ம வேறு இடத்துல தான் மடித்து போடணும். அதை யோசிச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே மடிச்சிருக்கிறது இருக்குதுன்றதுக்காக நம்ம அப்படியே இதை பண்ணக்கூடாது. அந்த பக்க சைடில் நம்ம இதை மார்க் பண்ணுவோம். ஏன்னா இது வந்து கைக்கு பத்தாது போயிடும் அப்புறம். இப்போ இந்த பக்கமாக நம்ம இதை ரெண்டாக மடக்கி போட்டுக்கலாம். இதை எல்லாருமே கட் பண்ணும்போது கவனத்தில் வச்சுக்கோங்க. இருக்கிறதா எல்லாத்தையும் அப்படியே நம்ம போட்டு கட் பண்ணிட்டோம்னா துணி பத்தாம போயிடும். கை வெட்டும்போது ஜாயிண்டோ மற்ற எதுவுமோ நம்ம பண்ண முடியாது. அதனால் இது வந்து இந்த லைனிங் கிளாத் ஏன் இவ்வளோ டார்க்காக போடுறேன்னா, இந்த அளவு ப்ளவுஸு இது வந்து கலர் கொஞ்சம் டல்லாக இருக்குது. அவங்க மேட்சிங் கொடுத்ததை விட கொஞ்சம் டல் கலராக இருந்ததுனால லா டார்க்காக லைனிங் கிளாத் கொடுக்கும்போது அந்த டல் கலர் வந்து கரெக்டான மேட்சிங்காக வருது இந்த லைனிங் கிளாத்தை போடும்போது. அதனால் இந்த லைனிங் கிளாத்தை நான் யூஸ் பண்ணுறேன். அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். இப்போ இதில் இந்த பேக் தட்டு வெட்டி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை வச்சு ஃப்ரண்ட் தட்டு கட் பண்ணுறதை காமிக்கிறேன். இந்த பேக் தட்டு நம்ம எடுத்து இது மேலே போடுவோம்.
அதே அளவு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து இருக்கட்டும். போட்டுக்கிட்டோம். போட்டுட்டு இப்போ இந்த கழுத்தினோட அகலம் இங்கே ஏன் நான் இதை விட்டுருக்கேன்னா இது ஃபுல்லாக ப்ளைனாக இருக்குது, அதனால் இந்த துணி இங்கே வேண்டான்றதுனால விட்டுருக்கேன், தையலுக்கு வேண்டான்றதுனால. இது ஃப்ரண்ட் நெக் வந்து நம்ம நார்மல் நெக்கு தான் வைக்க போகிறோம், போட் நெக் கிடையாது. போட் நெக் கிடையாதுன்றத போது கழுத்தினோட அகலம் எவ்வளோ வைக்கலாம், இதில் வந்து மூணே முக்கால் அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வந்துட்டு மூணு மட்டும் வைங்க போதும். ஏன்னா ரொம்ப கழுத்து அகலமாக இருந்துச்சுன்னா ஃப்ரண்ட்டில் போட முடியாது. இவங்களோட கழுத்தினோட உயரம் வந்துட்டு ஏழே கால், ஃப்ரண்ட்டில் ஏழே காலில் வச்சு ஒரு ரவுண்ட் நெக் தான் இதுக்கு. இதுக்கும் we neck கொடுக்குறவங்களும் கொடுக்கலாம், ஆனால் இது ரொம்ப க்ளோஸ் தான் வந்துடும். We neck கொடுக்கலாமா? இன்னும் கொஞ்சம் கீழே இறக்குனா we neck கொடுத்துடலாம், அப்படிங்க கூட பண்ணி கொடுக்கலாம். இப்படி இதே மாதிரி we neck கொடுத்துருவோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பண்ணி கொடுக்குற டிசைன் அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ இந்த ஷோல்டர்னோட அளவை வந்து இதை வச்சு மார்க் பண்ணுங்கள். இங்கே பார்த்துக்கோங்க, இதை வச்சு இப்போ இப்போ எடுத்து போட்டுட்டு இதை வச்சு கையினோட ஆம்கோல், ஷோல்டர்னோட அளவு இதெல்லாம் இருக்கட்டும். முன்னாடியும் பின்னாடி அளவுக்கு அகலமாக வந்ததுன்னா நல்லா இருக்காது. அதுக்காக இதை நான் பண்ணி காமிச்சு கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. நம்ம வெட்ட போகிறது இதில் we neck தான். இதில் வந்து பிரின்சஸ் கட் ப்ளவுஸுன்றதுனால இந்த இடத்துலேருந்து ஒரு மூன்றரை மூணே முக்கால், இதுக்கு வந்து மூணே முக்கால் வைக்கிறேன் நான். நேராக மார்க் பண்ணிடுங்க. மூணே முக்கால் இன்ச் இங்கேருந்து இதுலேருந்து நேர் ஒரு கோடு போட்டுருங்க. அடுத்தது இங்கேருந்து மிட் பாயிண்ட்னோட அளவு, அவங்களோட மிட் பாயிண்ட்னோட அளவு வந்து பதினொன்றரை இன்ச்சு, ஷோல்டர்லேருந்து பதினொன்றரை கரெக்டாக இதில் ஒரு மார்க் போட்டுருங்க. இந்த ஆம்கோல் இருக்குது பார்த்தீங்களா, இங்கேருந்து நாலரை இன்ச்சு நம்ம வழக்கமாக எல்லாத்துக்கும் மார்க் பண்ணி இது பண்ணுவோம். இது கரெக்டாக வருன்றதுனால, இது ஹைட்டாக இருக்கிற பொண்ணுன்றதுனால இன்னொரு கால் இன்ச்சு கீழே சேர்த்து கீழே நாலே நாலே கா நாலே முக்கால் வச்சுருக்கேன். இங்கே அதே மாதிரி நம்ம இந்த இடத்துல டாட் பிடிப்போம். அதாவது இந்த பக்கம் ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டு இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு இப்படி டாட் பிடிப்போம். அதனால் இந்த ஒன்றரை இன்ச்சை வச்சு இங்கே ஒரு மார்க் பண்ணுங்கள். இதனோட உயரம் வந்துட்டு ரெண்டு, குட்டையான பொண்ணுங்களாக இருந்தால் ரெண்டு இருக்கட்டும், இது ஹைட்டுங்கிறதுனால ரெண்டே கால் வைக்கிறேன். இந்த உயரம் ஸ்ட்ரைட்டாகவே இருக்கட்டும். அப்போ தான் இங்கே வந்து போடும்போது ப்ளவுஸ் பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் அழகாக உட்காரும். இப்போ இந்த மார்க்குக்கும் இந்த வளைவு ஒரு வளைவு கொடுத்துருங்க. உள்ள நெட்லாம் இருக்கிறதுனால நான் மார்க் பண்ணுறது அத்தனையும் ஒரு மாதிரி நெளிஞ்சு நெளிஞ்சு வருது இதில் இருக்கிற எம்ப்ராய்டிங்கில். இப்போ இந்த மார்க்லேருந்து இந்த நம்ம ஆம்கோல் கொண்டு போயிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்த வரைக்கும் இங்கே ஒரு கோடு நம்ம போட்டாச்சு. இந்த கோட்லேயே பக்கத்துலேயே ஒரு ஒரு பாயிண்ட் தள்ளி ஒரு கோடு போடுங்க. அதே மாதிரி மேலேயும் ஒரு பாயிண்ட் தள்ளி ஒரு கோடு போடுங்க. இங்கே கரெக்டாக இருக்கட்டும், இந்த இடத்துல மட்டும்தான் இது. இப்போ நம்ம இதை கட் பண்ண ஆரம்பிக்கிறேன். கீழேருந்து கட் பண்ணிட்டு வரேன், கவனமாக பாருங்கள். இங்கே பார்த்துக்கோங்க, இப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இங்கே வந்து இந்த நடுவில் போட்டிருந்த கோடில் நான் கட் பண்ண மாட்டேன், பக்கத்தில் இருக்கிற கோடில் தான் கட் பண்ணுறேன், கவனிச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் நடுவில் இருக்கிற கோட்டை விட்டுட்டு இந்த பக்கமாக போட்டிருந்த கோட்டில் கட் பண்ணிட்டு வரேன், கவனிச்சுக்கோங்க. நடுவில் ஒரு கால் இன்ச் துணியை நம்ம வெட்டி எடுத்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி அது அந்த இடத்துல ஒரு சுருக்கு விழும், அது விழாமல் இருக்கும். அதை வெட்டி எடுத்துட்டிங்கன்னா அந்த சுருக்கு விழாது. அதுக்காக நம்ம அதை வெட்டி எடுக்கிறோம். இப்போ நெக் வந்து we neck, இந்த வி நெக்கை நம்ம கட் பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம பேக்கில் we neck வச்சுருக்கிறதுனால ஃப்ரண்ட்டுக்கும் we நெக்கே கொடுக்கலாம் அப்படின்ட்டு வி நெக்கே நம்ம கட் பண்ணியிருக்கிறோம். கட் பண்ணியாச்சு ஃப்ரண்ட்டில். இதை நம்ம எடுத்துருவோம். அடுத்தது இந்த பகுதி இருக்கு இல்லைங்களா, இதை இப்படியே கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், கீழேருந்து என்ன மாதிரி மார்க் பண்ணியிருக்கிறீங்களோ அதே மாதிரி வளைவில் மார்க் பண்ணுங்கள். ஜமுக்கி இருக்குது அந்த துணியில், அதனால் எனக்கு கட் பண்ண கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இதுக்கு நெட் மாடல் பஃப் கை கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு பிளான் வச்சுருக்கேன். அதனால் அதுக்கு துணி இருக்குதான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். நம்ம கைக்கு லைனிங் கொடுக்க போகிறதில்ல. நெட் மாடல் பஃப் கை ஸ்லீவ் மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடு போட்டோன்னா இந்த ப்ளவுஸுக்கு மேட்சிங் நல்லாயிருக்கும். இவ்வளோ துணி இருக்குது. இதை நான் இப்போ ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுறேன். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இது தனி வீடியோவாக ஒரு modern blouse, modern puff sleeve, net cloth puff ஸ்லீவ்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ இருக்கும் என்னோடய சேனலில். அதில் இந்த நெட் கிளாத்தில் பஃப் ஸ்லீவ் தைக்கிறது எப்படி அப்படின்றத பற்றின ஒரு ஷார்ட் வீடியோவாக உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அதனோட கட்டிங் இது நீங்கள் பார்த்துக்கோங்க. இவங்களுக்கு வந்து உயரம் அகலம் வந்து ஒன்பது இன்ச்சு இருந்தால் போதும். நான் கொஞ்சம் சேர்த்து வைக்கிறேன். பஃப் வேணுன்றதுனால கொஞ்சம் சேர்த்து வச்சா தான் பஃப் வரும். உயரம் வந்து பத்து இன்ச்சு இருக்குது. பத்து இன்ச்சு வேண்டாம், கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம கீழே ஒரு பெல்ட் மாதிரி கொடுத்து ஒரு கீழே மடக்கி அடிக்கணும், அதில் ரெண்டு இன்ச் கண்டிப்பாக வேணும். அதனால் இதுலேயே பத்து இன்ச் இருந்துச்சுன்னா பன்னெண்டு இன்ச் வந்துடும் ப்ளவுஸு. கொஞ்சம் குறைச்சிக்குவோம். குறைச்சி மடித்து போடுறேன். இப்போது கட்டிங்கில் தான் விஷயமே இருக்குது. நீங்கள் கட் பண்ணும்போது நம்ம என்ன டிசைன் பண்ண போகிறோம் அப்படின்றதையெல்லாம் யோசிச்சுக்கிட்டு கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இதனோட உயரம் ஒன்பதரை இருக்குது. நமக்கு தையலுக்கு மேலே அரைஞ்சு கீழே அரைஞ்சு போச்சுன்னா எட்டரை தான் வரும். ரெண்டு இன்ச் மடிப்பு வச்சா கூட சரியாக போயிடும். இப்போ நான் மூணே கால் இன்ச்சில் இங்கே ஒரு மார்க் கொடுக்குறேன். கொடுத்துட்டு இதனோட உயரம் பாருங்கள், இங்கே தான் இருக்குது. இதுதான் கரெக்டான உயரம். அகலம் வந்து ஒன்பது இன்ச் அகலம் தான் இவங்களோட ப்ளவுஸ்னோட நார்மலான அளவு. நாம் பன்னெண்டு இன்ச் வைக்கிறோம். எதுக்கு அப்படின்னா இது பஃபுக்காக வைக்கிறோம். கீழேயும் பஃப் கொடுக்கறதுனால கீழேயும் அதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு இங்கேருந்து இதில் முன்கை பின்கையெல்லாம் நம்ம பண்ண தேவையில்லை. இது ஆல்ரெடி பஃப் கைன்றதுனால சும்மா அப்படியே ஒரு வளைவு, அந்த இருக்கிற துணி அத்தனையும் சேர்த்து ஒரு வளைவாக கொடுத்து இந்த மாதிரி கையை கொண்டுட்டு வந்தீங்கன்னா நம்ம இதில் பஃப் இப்படி வைக்கும்போது வேணும்னா இந்த இந்த கையினோட கீழே கொஞ்சம் வெட்டிடலாம். அப்போ பஃப் வந்து கொஞ்சம் தூக்குன மாதிரி வரும். மூணு இன்ச்சு வச்சா கை நார்மலாக இருக்கும். கொஞ்சம் கீழே இறக்கிட்டும் போது நமக்கு கரெக்டாக வரும். இப்போ இது ரெண்டு கை கட் பண்ணதையும் நான் தனித்தனியாக எடுத்துட்றேன். இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் இந்த we neck blouse எப்படி கட் பண்ணுறது நெட் கிளாத்தை வச்சு அப்படின்றதான வீடியோவை எல்லோரும் பார்த்தீங்க, உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவும் நான் இதுக்கு அடுத்து போடுறேன். நீங்கள் எல்லோரும் தவறாமல் பாருங்கள். என்னோடய சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ், சின்ன சின்ன வீடியோஸாக எல்லாம் நிறைய டிசைன்ஸ் தைக்கிறது எப்படி, கட் பண்ணுறது எப்படி அப்படின்னு ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு கொடுத்துருப்பேன். எல்லோரும் தவறாமல் எல்லா வீடியோவையும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.